بسم الله الرحمن الرحيم.
தொழுகையில் அல் குர்ஆனை பார்த்து ஓதும் போது சஜிதாவுடைய இடத்தில் அவருடைய பார்வை இருக்காதே என்று சொல்லி ஒரு சகோதரர் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். இந்த கேள்வியை பொறுத்தவரையில் பெரும்பாலும் இந்த நிலை அல் குர்ஆனை பார்த்து ஓதுகின்ற இந்த நிலை என்பது இரவு தொழுகைகளில், குறிப்பாக ramadhan உடைய காலங்களில் இரவு தொழுகைகளில் ரக்காத்துகளை நீளமாக தொழும்போது தொழ தொழுவிப்பவர்களுக்கு, இமாம செய்பவர்களுக்கு அவர்களுக்கு அல் குர்ஆனில் நீண்ட சூறாக்கள் மனனம் இருக்காது. அதனால் என்ன செய்வார்கள், பார்த்து ஓதுவார்கள். இப்படி ஓதக்கூடிய இந்த முறையை பொறுத்தவரையில் இதிலே அறிஞர்கள் என்ன கருத்தை சொல்கிறார்கள் என்று சொன்னால், இது அனுமதிக்கப்பட்ட ஒரு விடயமாக, அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அவர்களுடைய ஒரு அடிமை தொழுகை நடத்தும் போது அவ்வாறு என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், குர்ஆனை பார்த்து ஓதி தொழுகை நடத்தி இருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியையும் இதில் என்ன செய்கிறார்கள், ஆதாரமாக கொண்டு வருவார்கள். இமாம் இப்னு குதாமா ரஹிமுல்லா அவர்கள் இதற்கு வந்து என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இது வந்து ஃபர்துடைய தொழுகையை பொறுத்தவரையில் இது ஒரு தேவையற்ற விஷயம். ஆனால் அது அல்லாத தொழுகைகள், குறிப்பாக இரவு காலங்களுடைய தொழுகை என்பதில் அது ஒரு குற்றம் இல்லை என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே போன்று இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹிமுல்லாவிடம் இது பற்றி கேட்கப்படுகிறது. அவர்கள் சொல்கிறார்கள், இரவு தொழுகை ramadhan இரவு காலங்களில் இரவு தொழுகைகளில் ஒருவர் என்ன செய்யலாம், பார்த்து ஓதலாம், அதில் தவறில்லை. ஃபர்து தொழுகை பற்றி கேட்கப்படும் போது அவர் சொல்கிறார், நாம் அப்படி ஒரு செய்தியை ஃபர்தில் நாம் செவிமடுக்கவில்லை, கேட்கவில்லை என்று சொல்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையிலே, அதாவது ramadhan உடைய காலம் ஆக இருக்கலாம், ramadhan அல்லாத காலங்களில் இரவு தொழுகைகளை ஒருவர் நீண்ட ரகாத்துகளாக நீளமான ரகாத்துகளாக தொழ விரும்புகிறார் என்று சொன்னால், அவருக்கு சிறிய சிறிய சூறாக்கள் தான் மரணமாக இருக்கிறது, நீளமான சூறாக்கள் அவருக்கு மரணம் இல்லை என்றால் அவர் அல் குர்ஆனை பார்த்து பார்த்து ஓதுவதில் எந்த ஒரு தவறும் இல்லை என்றுதான் அதிகமான அறிஞர்கள் என்ன செய்கிறார்கள், தீர்ப்பளித்திருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையிலே ஒருவர் என்ன செய்யலாம், செயல்படலாம் என்று அது வந்து உள்ளட்சத்துக்கு பாதிப்பு ஏற்படாது. குர்ஆனைத்தான் அவர் பார்க்கிறார், குர்ஆனை ஒரு தேவைக்காக அவருடைய பார்வையை குர்ஆனிலே செலுத்துகிறார். எனவே அந்த அடிப்படையில் அது தடுக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்காது, தடுக்கப்பட்ட ஒரு விஷயம் வராது என்ற அறி அறிஞருடைய ஃபத்வாக்களும் அதில் நிறைய இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் என்ன செய்யலாம், செயல்படலாம் என்பது அதற்குரிய பதிலாகும். அல்லாஹு ஆலம், அல்லாஹ் மிக அறிந்தவர்.